களத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுறாரு. அந்த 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 நிகழ்வு நடத்துறதுக்கு எவ்வளவு எப்பேற்பட்ட இடையூறுகள்ன்றத பேசுறாரு. இதுல என்ன பொய் இருக்குன்னு கேக்குறாரு. அதை தான் சொல்றேன். அப்போ உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் ஏன் அந்த மாதிரி விஷயங்களை வெளியில கொண்டு வரல, பேசல? ஊடக தர்மம் தானே எடுத்து பேசுங்க. திரு பேசுறதுக்கு தயாரா இருக்காரான்னு கேட்கிறேன். தேர்தலை சந்திக்கும் போது நீங்க எல்லா ஃபண்டும் ஒழுங்கா வந்துரும் தான் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களா? டாஸ்மாக மூடிடுவேன்னு அதை வச்சுதான் சொன்னீங்களா?
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியல் இந்தியாவோட அரசியல் கட்டமைப்பே திரு ஸ்டாலின் திமுக தலைவர்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி பேசுறீங்க.
மாநில பட்டியல்ல இருக்கா இல்லையா? மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர்றது கடல் சார்ந்த ஊரா இருக்கு, இங்க மீன் வளத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இங்க வந்து ஒரு ஒரு மரைன் இன்ஜினியரிங் காலேஜ் வேணும்னு கேட்கிறாரு. நீங்க ஏன் மடைமாற்றம் பண்றீங்க?
அரசாங்கத்தை இல்ல அரசாங்கத்தை விபச்சாரத்தை பண்ண சொல்றீங்களா?
கேவலமா இல்லையா உங்களுக்கு சொல்றதுக்கு? யாருக்கு? அப்ப நீங்க இன்னைக்கு அப்படித்தானே சொல்றீங்க, திட்டங்கள் இருக்குன்னு சொல்றதுக்கு குடிய கொடுக்குறீங்களே, அப்ப அதையும் பண்ணுங்க.
வணக்கம் தோழர்.
வாழ்த்துக்கள்.
பயணம் எப்படி போயிட்டு இருக்கு? விஜயோட சுற்றுப்பயணம் பல விமர்சனங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க எல்லாம் எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, ஒருபோதும் நம்ம வந்து விமர்சனத்தை வந்து எந்த விதத்திலையும் எந்த இடத்துலையுமே தவிர்க்கல. விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கது. ஒருவரை செதுக்கணும் அப்படின்னா உளி இருந்தாதான் ஒரு சிலையை வந்து வடிக்க முடியும். அது மாதிரி விமர்சனங்கள் வந்து எப்படிப்பட்ட விமர்சனங்களா பார்க்கணும்? அதாவது சுயநலமான விமர்சனங்களை எதிர்கொள்றதுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் எழுபத்தைந்து ஆண்டுகள் கட்சியாக இருந்தாலும் சரி, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கிறதுக்கு எல்லா சூழல்லையும் தயாரான, ஆமாம்மா க கண்டிப்பா இரண்டு ஆண்டுகள் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இருபது வருஷ கட்சியா இருந்தாலும் சரி, நாற்பது ஆண்டுகள கட்சிகளாக இருந்தாலும் சரி, பதினான்கு ஆண்டுகள கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதிர்க்கிறதுக்கு அத்தனை ஏவுகணைகளுமே இந்த இரண்டு ஆண்டை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்குது.
இரண்டு ஆண்டு கட்சிகள் இருந்தாலும் சரி.
ஏன் உங்களுடைய பயம் பதட்டம் எல்லாம் இந்த இரண்டாண்டு கட்சியின் மீது, தமிழக வெற்றி கழகம் மீது தாக்குதல் நடக்குதுன்றதுதான் சிந்திச்சு பார்க்க வேண்டிய அறிவார்ந்த சிந்தனை.
பொய் சொல்றாரு விஜய், பொய் சொல்றாரு.
இல்ல, நான் என்ன திரும்பவும் சொல்றேன், இப்போ ஒரு சாமானியருக்கு தெரியும் அது நடக்கக்கூடியது பொய்யா உண்மையா அப்படின்றத. இன்னைக்கு எல்லாமே எல்லா தொழில்நுட்பங்களும் கையில இருக்கு, புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை அவர் பொய் சொல்லிட்டு எளிதில கடந்து போயிட முடியாது. நியாயமான மக்கள் பிரச்சனையை பேசுறாரு, அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறாரு, தனக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் இடையூறுகளையும் பேசுறாரு, களத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுறாரு, அந்த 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 நிகழ்வு நடத்துறதுக்கு எவ்வளவு எப்பேற்பட்ட இடையூறுகள்ன்றத பேசுறாரு. இதுல என்ன பொய் இருக்குன்னு கேக்குறாரு.
நாகப்பட்டினத்தில் இருக்கிற அந்த ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அங்கே ஆராய்ச்சி கூடம்லாம் இருக்கு. திமுக தரப்புல தான் மின்வெட்டு துண்டிக்கப்படுது, நான் பேசும்போது மைக் ஒயர் கட் பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஆனா நீங்க தவெக தரப்புல தான் ஒரு அந்த மின் பொறியாளருக்கு கடிதம் கொடுத்துருக்கீங்க, விஜயோட சுற்றுப்பயணம் வழியெல்லாம் கொஞ்சம் மின்சாரம் கட் பண்ணுங்க, தொண்டர்கள் ஆர்ப்பரித்து போஸ்ட்மார்க்கெல்லாம் ஏறுறாங்க, அதனால கட் பண்ணுங்க, நீங்க தான் லெட்டர் கொடுத்துருக்கீங்க. இப்படியெல்லாம் பல தரப்பட்ட விமர்சனங்கள்ல நீங்க ஆளாயிருக்கீங்களே, பொய்யா அதை திமுக எடுத்து காட்டுறாங்களே.
மின்சாரம் தடைப்பட்டது எப்போ? திருச்சியில.
ம் ஆ திருச்சியில லெட்டர் கொடுத்துருக்கீங்களே
புரியுது இல்ல? அதுதான் சொல்றேன், திருச்சியில நாங்க இப்ப திருச்சியில நாங்க அதுக்காக தான் ஏன் இன்னைக்கு பத்து நாள் கழிச்சு நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க, ஏன் இன்னைக்கு தரல?
நீங்க? அன்னைக்கு கூட்டத்தில் தானே பேசுறீங்க.
இல்ல இல்ல இல்ல, அதான் என்னைக்கு கூட்டத்துல?
போன வாரம் அதான்.
முதல் கூட்டத்துல முடிஞ்ச உடனே அங்கேயே பேசிட்டாரு. அடுத்த கூட்டத்துல வரும்போதே பேசியாச்சு.
ம்
அதுக்கு அடுத்தது அரசியல் களத்துல இருக்கக்கூடியவர்கள்
திருவாரூர்லயும் நாகப்பட்டினம் தான் நீங்க சொல்றீங்க, போற இடம் வர இடம்லாம் ஸ்டாலின் சார் நீங்க கட் பண்றீங்க, இதே மோடி வந்தா கட் பண்ணுவீங்களா அப்படின்னு அன்னைக்கு தான் விமர்சனம் வச்சீங்க.
ஆஹா தடைகளை உண்டு பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காரு.
ம் அதான் தடையில உண்டு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுக்காரு.
மின்சாரத்தை அதுக்கான விளக்கம் அந்த கடிதத்திலேயே இருக்கு. உயர் அழுத்த மின் கோபுரங்கள்ல இருந்து வரக்கூடியதுன்றதை குறிப்பிட்டிருக்காங்களா இல்லையா?
ம்
டோட்டலா மின்சாரம்ன்றதை பார்க்காதீங்க. உயர் அழுத்தம்ன்றது அது தனி டிபார்ட்மெண்ட், அது தனியா தான் இருக்கும். புரியுதுங்களா? அங்க சேஃப்டி பர்பஸ்க்காக கொடுக்கப்பட்ட லெட்டர். உயர் அழுத்தத்தை கட் பண்ண சொன்னாரா, வீடுகளுக்கு போகக்கூடிய மின்சாரத்தை கட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்களா? ரெண்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. புரியுதுங்களா? அதனால வந்து எதையோ ஒன்றை கொண்டு வந்து எதையோடயோ பொருத்தி பார்க்க கூடாது. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஆராய்ச்சி கூடங்கள் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
மீன்வள ஆராய்ச்சி கூடம் க வேளாங்கண்ணில இருக்கு,
இல்ல, இவர் பேசுறது எங்க பேசுறாரு?
நாகப்பட்டினம் தான் பேசுறாரு.
நாகப்பட்டினத்துல பேசுறாரு.
ம்
மீன்வள ஆராய்ச்சியில மரைன் இன்ஜினியரிங் கேட்கிறாரு. அதை தான் சொல்றேன், பேசக்கூடிய வார்த்தைகளை திரிக்கப்படுறது தானே தவிர்த்து முழுமையான வீடியோக்களை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமான தீர்வுகள் இருக்கும். அவர் அதை கேட்கிறாரு, ஆனா நீங்க இதுக்கு பதில் சொல்றீங்க. நாகூர் மருத்துவமனையில பிரசவத்துக்கு டாக்டர்ஸ் இல்லைன்னு சொல்றாரு, உண்மைதானே? மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் அன்னைக்கு சாயந்தரமோ மறுநாளோ ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அங்க பக்கத்துல வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, அது ஒரு ஸ்ட்ரக்சர்ல கட்டப்பட்டிருக்குது, அதுல இவ்வளவு மருத்துவர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் பொய்யான தகவலை பரப்புறாரு அப்படின்னு. ரெண்டு பேர் பேசுனது இப்பவும் சொல்றேன், காணொலிகள் இருக்கு, எடுத்து பாருங்க. தலைவர் தளபதி அவர்கள் சொல்றது நாகூர்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்லைன்றாரு. சத்தியம், இதுவரை அது உண்மை, மறுக்க முடியாது. நீங்க சொல்றது அங்க இருந்து எட்டு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில டாக்டருங்க இருக்காங்க, அங்க போய் மருத்துவம் பார்த்துக்கங்கன்னு சொல்றீங்க, பிரசவம் பார்த்துக்கங்கன்னு சொல்றீங்க. இந்த இதுதானே தவிர்த்து மத்தபடி அவர் இல்லைன்றது உண்மைதானே? அப்ப நீங்களே அதை ஒத்துக்கிறீங்கல்ல? ஏன் அங்க அந்த கட்டமைப்பு இல்லை? அப்போ இவ்வளோ ஒரு நவீன காலகட்ட காலகட்டத்துல இருபத்தோராம் நூற்றாண்டுல கால் நூற்றாண்டை கடந்தும் கூட பிரசவத்துக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் போகணுமான்னு கேட்கிறேன். ஏன் இது ஒரு பெரிய ஊராக தானே இருக்கு, ஏன் இங்க அந்த கட்டமைப்பு இல்லை? ஒரு ஒரு ராத்திரி வேலையில ஒரு அவசரம், ஏதோ ஒரு பிரச்சனை, இன்னைக்கு அந்த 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 மருத்துவர்கள் அங்க அங்க ஏன் இருக்க மாட்டாங்க?
இதுதானே இங்க கேள்வியா எழும்புது. நீங்க வந்து இதே விஷயத்த நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ சகோதரர் சானவாஸ் வந்து மறுத்திருக்கிறாரு. ஆனால் சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பியிருக்கிறார். கேள்வி நேரத்துல கேள்வி நேரத்துல எழுப்பும் போது மருத்துவர்கள் இல்லை, கட்டமைப்பு வசதிகள் இல்லைன்னும் போது அதுக்கு சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் சொல்றாரு, இல்லை நாங்க வந்து பர்பசல் கேட்டிருக்கோம், அதுக்கான திட்டங்கள் வரையறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, பில்டிங் கட்டிடுவோம், அதுக்கப்புறம் மருத்துவர்கள் கொண்டு வருவோம். இது ஏற்புடையதா இருக்கா? ஒரு திட்டத்தை அரசாங்கம் வகுத்து அதை ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கி கட்டடங்கள் கட்டி திறக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்?
சில திட்டம்
குறைஞ்சபட்சம் ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டரை வருஷம் கழிச்சு அந்த பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் நான் டாக்டர் போடுவேன்னு சொல்றாரு அவரு. இவர் கேட்ட கேள்வி வேறு, அவர் சொன்ன பதில் வேறு. இப்பவும் சொல்றேன், சானவாஸ் வந்து அங்க அதை சொல்றாரு இல்லையா, அங்க அவர் அதை சொல்லல, நாகூர்ல இல்லைன்னு சொல்றாரு. ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க. மரைன் இன்ஜினியரிங் காலேஜ் இல்லைன்னு சொல்றாரு, ஆமாவா இல்லையா? கடல் சார்ந்த ஊரா இருக்கு, இங்க மீன் வளத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இங்க வந்து ஒரு ஒரு மரைன் இன்ஜினியரிங் காலேஜ் வேணும்னு கேட்கிறாரு. நீங்க ஏன் மடைமாற்றம் பண்றீங்க? உங்களுக்கு மடைமாற்றம் பண்ணி சொல்லக்கூடியது தானே உங்களுக்கு எப்பவுமே பதிலா இருக்கு.
இல்ல, மரீன் இன்ஜினியரிங் ப்ரொபோசல் பண்ணி அதுக்கு ஒன்றிய அரசு வந்து அனுமதி எல்லாம் போய் தரத்துக்காக கவர்னர் கிட்ட ப்ரொபோசல் வச்சிருக்காங்க. அவர் தான் கிடப்புல போட்டிருக்காரு.
எத்தனை வருஷமா?
எத்தனை வருஷம் பாஜக ஆண்டு இருக்கு?
பன்னெண்டு வருஷமா கடப்புல இருக்கா?
ம் ஆமா, அதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சிங்க.
அதை சொல்லுங்க, ஏன் சொல்ல இல்ல?
இப்பதானே இப்பதாங்க நாலு நாலாண்டு, இது அஞ்சாவது ஆண்டு தானே போயிட்டு இருக்காங்க.
அதை அதை ஏன் அதை சொ அதை சொல்லுங்க, அதை அதை சொல்லுங்க, அதை ஏன் சொல்லல?
அவர்தான் சொ- விளக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா, கவர்னர்களை கிடப்புல போட்டிருக்காருன்னு.
இல்லையே, என்னைக்கு என்னைக்கு பன்னெண்டு வருஷமா அங்க கடப்புல இருக்கா? ஏன் அதை கண்டிச்சு நீங்க ஒரு ஒரு அறிக்கையோ இது வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணல திமுகவினுடைய சார்பா, திமுக மீனவர் அணி சார்பாவோ இல்ல அந்த மாவட்டத்து நாகை மாவட்டத்தினுடைய சார்பாகவோ ஏன் இது வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தல?
இதெல்லாம் எதிர்கட்சி தானே செய்யணும். இவங்க கேட்டுட்டு தானே இருக்காங்க.
பன்னெண்டு ஆண்டுகள் தானே நீங்க சொன்னீங்க.
இல்ல, இவங்க கேட்டுட்டு தானே இருக்காங்க.
நீங்க பன்னெண்டு ஆண்டுகள் தானே சொன்னீங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எதிர்கட்சி தானே, ஏன் பண்ணல? இப்ப ஏன் அண்ணா திமுக பண்ணல? இங்க பாருங்க, புதையுண்டு போன விஷயங்களை அண்ணன் தான் தலைவர் தளபதி அவர்கள் தான் தோண்டி இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கான பயம் வந்து அதிகரிச்சிருக்கு. நண்பர் சானவாஸ் வந்து எனக்கு நண்பர் தான், புரியுதுங்களா? நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் சானவாஸ் அவர்கள் வந்து எல்லா பிரஸ்ஸையும் ஒன்னா கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு. இந்த நான்கரை ஆண்டுகள்ல இது வரைக்கும் நான் தொகுதிக்கு இவ்வளவு விஷயங்கள் பண்ணு ஏன் எந்த பிரஸ் மீட்டும் நடத்தல? நீங்க இப்ப இதை சொல்லக்கூடியவர் இன்னும் கேள்வி நேரங்கள் எல்லாம் இருக்கான், சட்டமன்ற கூட்டத்தொடர்கள் எல்லாம் இருக்கான், அதுல எல்லாம் கேட்பேன், இன்னும் இன்னும் ஆறு மாசத்துல எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடுவாரா? அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க கவனிச்சிருப்பீங்க, பத்திரிகை செய்தி தான், இதற்கு மேல் தேர்தல் வாக்குறுதிகளை எங்களால் நிறைவேற்ற முடியாதுன்ற ஒரு அறிக்கையை திமுக கொடுத்துருச்சு பாத்தீங்களா? ஆளக்கூடிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசு தேர்தலில் திமுகவில் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்ததோ எங்களால் முடிந்தவற்றை செஞ்சிட்டோம், முன்னூத்தி சில்லற வாக்குறுதிகளால எங்களால் நிறைவேற்ற முடியலைன்னு சொல்லி பெட்டி செய்தியா அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஏன் தலைப்பு செய்தியா வரல?
பத்திரிகையில தான் போடணுங்க. யாரு
அதை தான் சொல்றேன். அப்போ உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் ஏன் அந்த மாதிரி விஷயங்களை வெளியில கொண்டு வரல, பேசல? ஊடக தர்மம் தானே, எடுத்து பேசுங்க. திரு பேசுறதுக்கு தயாரா இருக்காரான்னு கேட்கறேன்.
ஒன்றிய அரசு இந்த ஃபண்டிங் கொடுத்தா தானேங்க.
ஐயா மறுத்து பேசதான் சொன்னேன்.
அதாவது ஜிஎஸ்டி அமௌண்ட் பாதி வரல.
சரி,
இங்க தம் மாநிலங்களுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, திட்டங்கள் இருக்கு, அவங்களுக்கான தேவைகளுக்கான பணம் மதிப்பு இருக்கு, அந்த பணவீக்கம் எல்லாம் இருக்கு.
ம் ம் இப்ப அந்த ஃபண்டிங் எல்லாம் கரெக்டா இல்ல, நான் என்ன கேக்குறேன், இந்த ஃபண்டிங் எல்லாம் கரெக்டா வந்துரும், இந்த ஃபண்டிங் எல்லாம் கரெக்டா வந்துரும்னு தான் சாராய இல்ல நான் சொல்றதுக்கு என்னோட கேள்வி அது இல்ல.
இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு கிட்ட இருக்கா, தராங்களா? கல்வி நிதி கடன் இன்னும் தரல.
இந்த ஃபண்டிங் எல்லாம்
இல்ல, நான் பல நீங்க நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட சில திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு ஒத்துழைக்கணும்ல. மாநில அரசு மட்டுமே மாநில அரசு மட்டுமே அதெல்லாம் செய்யும்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், தேர்தல் தேர்தலை சந்திக்கும் போது நீங்க எல்லா ஃபண்டும் ஒழுங்கா வந்துரும் தான் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களா? டாஸ்மாக மூடிடுவேன்னு அதை வச்சுதான் சொன்னீங்களா? சொல்லுங்க.
வந்துருன்ற நம்பிக்கை தான், ஒன்றிய அரசு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை தான்.
அது வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருவாங்க
ஆனா பாஜக தமிழகத்தை வஞ்சிக்குதுன்னு அதை எதிர்பார்க்கலையே.
எப்படி உங்களுக்கு தெரியாதா?
எப்படிங்க? அதாவது தேர்தலுக்கு முன்னாடி
பல கட்ட போராட்டங்கள் நடத்திருக்கீங்களே எதிர்கட்சியா இருக்கும் போது, இந்த தமிழகத்தை வஞ்சிக்க கூடாது பண்
வாங்கிடுவோம், ஒரு வாங்கிடுவோம்னு மன வலிமை தானே.
அப்போ உங்களுக்கு அதுக்கு திராணி இல்லை.
கேட்டுட்டு தான் இருந்தாங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க.
திரா அதுக்கும் வாங்க வாங்க முடியல இல்ல உங்களால. ஐயா உங்களால வாங்க முடியல இல்ல, உங்களால வாங்க முடியலன்னு ஒத்துக்கங்க. அதுக்காக சாராயத்தை இன்னும் தொடர்ச்சியா விற்பீங்களா? கஞ்சா அப்படின்னு
நீங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் சாராயம் வைக்கிற மாதிரி பேசுறீங்களே.
நீங்க தமிழ்நாட்டுல தானே மூடுவேன்னு சொன்னீங்க டாஸ்மாக.
இப்போ விஜய் விஜய் ஆட்சிக்கு வந்தா மாத்திடுவாரு.
தமிழ்நா தமிழ்நாட்டு பெண்கள் தாலி அறுத்தா பரவாயில்லையா? அப்ப இப்போ திருக்கு கனிமொழியோட உடன்படுறீங்களா?
இல்ல, என்னோட கேள்வி, விஜய் ஆட்சி ஏற்றா இதெல்லாம் மாத்திடுவாரா?
இல்ல உங்களுடைய உங்க நான் என்ன நடந்துகிட்டு இருக்க ஆட்சிக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையே, அதுக்கு பதில் சொல்லுங்க முத.
மா
இதை ஏன் நீங்க மறுக்க மாட்டீங்க? அப்ப கனிமொழி சொன்ன கருத்தோட நீங்க ஒத்து போய்கிட்டு இருக்கீங்களா?
சாதியம் இல்லைங்க, ஒரு நிமிஷம்.
தாலி அறுதா இல்லையாங்க? தாலி அறுதா ஏங்க?
கள்ளச்சாராயத்துக்கு தானே அருது இங்க, கள்ளச்சாராயத்துக்கு தானே அருது.
கள்ளச்சாராயத்துக்கு தான் தாலி அறுதுன்னு அக்கா கனிமொழி சொன்னாங்களா? டாஸ்மாக்னால அதிகமான இளைஞர்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, இளம் விதவைகள் உருவாக்கி உருவாகி இருக்கிறாங்க, அதனால இளம் விதவைகள் தான் தமிழகத்துல அதிகமா இருக்கிறாங்கன்னு கனிமொழி பேசுனாங்களா இல்லையா?
அதிமுக ஆட்சியிலையும் இல்ல இல்ல நான் சொல்லி உங்க கேள்விதான் பதில் சொல்றேன்.
இல்ல என் கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல.
அதிமுக ஆட்சியிலையும் சாராயத்தை ஒழிப்புன்னு சொன்னாங்க, இவங்களும் சொன்னாங்க ஒழிப்புன்னு தான் எதிர்கட்சியா இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா இங்க சாத்தியக்கூறுகள் சிலவற்றை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு முடியாத பட்சத்தில் தானே பயணிக்கிறாங்க.
தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா நாலு வருஷத்துக்கு முன்னாடி? அப்போ நீங்க பத்திரிகையாளர் தானே, ஏன் உங்களுக்கு அது தோணலை? நீங்க கேட்கல? பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறீங்க, இதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு. அப்போ சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயத்த தேர்தல் அறிக்கையில கொண்டு வந்தீங்களா? வீதிதோறும் முழங்குனீங்களா? நீட்டை தள்ளுபடி பண்ணிடுவோம், நீட்டு விலக்கு வாங்கிடுவோம், எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்துருவோம், விவசாயிகளை பாதிக்காத வண்ணம் எல்லாமே திட்டங்கள் நடக்கும், நாங்கள் எட்டு வழிச்சாலையை போராடி நிறுத்திட்டோம், ஆனால் பசுமை வழிச்சாலைன்னு நாங்கள் புதுசாக பேரை மாற்றி கொண்டு வந்துருவோம் அப்படின்னு இப்படியெல்லாம் பொய்யும் புரட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லையும் போட்டுருவேன் அப்படின்னு மோடி சொன்ன மாதிரி நீங்களும் இதே மாதிரி ஒரு பொய்யை சொன்னீங்களா ஆட்சிக்கு வர்றதுக்காக?
அதுக்கு ஒரு மத்திய அமைச்சர் சொன்னாரா இல்லையா? நாங்க ஆட்சிக்கு வரத்துக்காக ஆயிரம் பொய் சொல்லுவோன்னு, அந்த மாதிரி நாங்களும் அந்த மாதிரி பொய் சொன்னோம்னு சொல்லுங்க.
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியல் இந்தியாவோட அரசியல் கட்டமைப்பே திரு ஸ்டாலின் திமுக தலைவர்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி பேசுறீங்க.
மாநில பட்டியல்ல இருக்கா இல்லையா? மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர்றது ஆஹ் எந்த விதத்துல அன்னைக்கு அண்ணா ஒழிச்சாரு, கலைஞர் கொண்டு வந்தாரு, திருப்பி ஒழிச்சாரு, இதையெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தில் அன்னைக்கு இருந்தவர்கள் தான் கொண்டு வந்தாங்களா?
தமிழ்நாட்டோட கடன் உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியல.
யாருக்குங்க? அப்போ ஏன் பொய்யானது பொய்ய சொல்றீங்க? இங்க கேட்டானா கடன் இவ்வளவு இருக்கு, இன்னும் வாரி வாரி இலவசத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, எங்க இருக்கு காசு? எங்கெங்க இருக்கு காசு? இந்த ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன்னு சொல்லி தானே கடன் வாங்குனீங்க. ஏன் முன்னூத்தி சில்லற வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்ற மாட்டேன், எங்களால முடியலன்னு அவ்வளோ தேர்தல் வாக்குறுதிகளை நாங்க கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி தானே கடன் வாங்குனீங்க. வாங்கின கடனை இப்ப இந்த இருநூறுக்கே செலவு பண்ணிட்டீங்களா? ஏன் போய் சொன்னீங்க? அதுக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட?
விஜய் அப்போ நீங்க அரசியல் களத்துக்கு வந்தாலோ இல்ல, நான் அப்ப கேட்டு இந்த உங்க உங்க பதில் தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, இதுக்கு பதில் சொல், இதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுவோம்.
உங்ககிட்ட தான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இல்ல உங்ககிட்ட கேட்கிறேன். இப்போ நீங்க தேர்தலுக்கு வரீங்க, தேர்தல் அரசியல் கட்சியை தொடங்கிட்டீங்க. இப்ப தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க கொடுப்பீங்க. அப்போ உங்க சொந்த கட்சியோட பணத்தை தான் மக்களுக்கு கொடுப்பீங்களா? அதாவது திட்டங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுவீங்களா?
இதெல்லாம் அபத்தமா இல்லையா உங்களுக்கு?
நீங்க தான் கேட்டீங்க.
இல்ல, இப்படி ஒரு கேள்வி கேட்கிறமேன்றது அபத்தமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்கிற.
அதாவது நான் ஒரு திட்டங்கள் இருக்கு, திட்டம் போடுறாங்க, மக்களுக்கு தானே இப்ப போய் சேருது.
யாருக்கு?
அரசாங்கம் மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க.
அதனால குடிங்க சாவுங்கன்றீங்களா?
கடன் வாங்குது, கடன் இருக்கு.
அதனால குடிங்க சா விபச்சாரமும் பண்ண விட்டுருவீங்களா? ஒரு மாநிலத்துல இருக்குல்ல, இதே இந்தியாக்குள்ள இருக்கா இல்லையா? லீகலைஸ் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லையா? நீங்களும் பண்ணுங்க, நடத்துங்க, சம்பாதிங்க இன்னும் அதிகமா. கேவலமா இல்லையா உங்களுக்கு சொல்றதுக்கு?
அரசாங்கத்தை இல்ல அரசாங்கத்தை விபச்சாரத்தை பண்ண சொல்றீங்களா?
யாருக்கு? அப்ப நீங்க இன்னைக்கு அப்படித்தானே சொல்றீங்க, திட்டங்கள் இருக்குன்னு சொல்றதுக்கு குடிய கொடுக்குறீங்களே, அப்ப அதையும் பண்ணுங்க. பணம் பணம் இல்ல பணம் இல்லைன்னு தானே சொல்றீங்க. பணத்துக்காக எல்லா வேலையும் பாப்பீங்களா?
தமிழ் தமிழ்நாட்டுல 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 டாஸ்மாக எடுத்துட்டு வந்து திமுக மாதிரி பேசுறீங்க.
போதைப் பொருட்கள் அதிகமா விற்பீங்களா? யாருக்கு? இல்ல இல்ல, டாஸ்மாக் திமுக எடுத்துட்டு வர, திமுக இல்ல இல்லங்க,
தமிழ்நாட்டுல டாஸ்மாக எடுத்துட்டு வந்து திமுக போல பேசுறீங்க. இன்னைக்கு டாஸ்மாக உடனே திமுக இல்லதாங்க, உங்களுக்கு தெரியும் யாருன்னு தெரியும்.
இல்ல இல்ல மூடிடுங்க, மூடுங்க.
சரி, அதை மூணுனா என்ன விளைவுகள் இருக்குன்னு தெரியும்.
என்ன விளைவுகள்?
எங்க இன்னைக்கு எல்லாருமே பாதி பேர் குடிக்க அடிமையா இருக்காங்க. நீங்க தான் சொல்றீங்க.
கொரோனா நேரத்துல எப்படி இருந்தான்? கொரோனா காலகட்டத்துல கடைகள்லாம் மூடி இருந்ததா இல்லையா? எப்படி இருந்தான்? செத்துட்டானா? குடி குடியினால எந்த சாவுமே நடக்கலையே. குடிக்க முடியலன்னு எவனா தற்கொலை பண்ணிக்கிட்டானா? தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்டானா?
சரி, திமுகவுல முடியல, திமுக திமுக பணம் சம்பாதிக்கிறாங்க.
இல்லைங்க. என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறமா கடந்து போவோம்.
நான் என்ன சொல்றேன்,
என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் கடந்து போவோன்றான்.
அதான் சொல்றேன்.
கொரோனா காலகட்டத்துல குடிக்காம இருந்தானா இல்லையா? அப்ப எப்படி இருந்துச்சு? நரம்பெல்லாம் புடைக்கலையா? அப்படியே உடனே உடனே வாங்கி ஊத்திடணும்னு தோணுச்சு அவனுக்கு. கடையை மூடும் போது ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல இருந்தானா இல்லையா? அத்தனை பேரும் குடியினால சாவு நடந்ததா? சாலை விபத்துகள் நடந்ததா? எதுவுமே நடக்கல. யார் தாலியும் அறலையே.
நீங்க உங்களுடைய தேவைக்காக தானே கடையை திறந்தீங்க. இன்னைக்கு கொள்கை இல்லை, அதனால சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு வச்சிருக்கீங்க. உங்ககிட்ட ஒண்ணுக்கு நாலு ஃபேக்டரி இருக்கு, ஃபேக்டரி ஓடணும், அதனால நீங்க தான் தயாரிச்சு வித்துக்கிட்டு இருக்கிறீங்க.
திமுகவுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க.
அப்ப கொள்கை இல்லை இல்ல சாராயம்.
இல்ல, திமுக கொள்கை இல்லைன்னு சொல்றீங்களே.
நான் என்ன கேட்கிறேன், அப்ப மூடுங்க சாராய ஃபேக்டரியை மூடுங்க, வெளியில இருந்து வாங்கிவீங்க. எங்க எங்களுடைய கொள்கைங்க, நாங்க இப்ப இதை இதுலதான் வேற வருமானத்தை ஈத்தது. திமுகவுடைய கொள்கையை நடத்தக்கூடாதுன்னு, அதனால எங்களுடைய ஃபேக்டரிகள் எல்லாம் நாங்க வித்துட்டோம், எங்களுடைய ஃபேக்டரி எல்லாம் மூடிட்டோம்னு சொல்லி அறிவிங்க.
தமிழ்நாட்டுல திமுக இருக்கிறவங்க சமத்துவமா சமத்துவத்தை பத்தி பேச முடியும்.
முடியுமா திமுகவால? குறைஞ்சபட்சம் கல்லுக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு பெரியார், வைக்கம் வீரர். தன்கிட்ட இருந்த ரெண்டாயிரம் ப தென்னை மரங்களை வேரோட அழிச்சாரு, ஒழிச்சாரு, வெட்டி வீசினாரு. நீங்க ஒரு ஃபேக்டரியை மூடுங்களேன், நாலு ஃபேக்டரி வச்சிருக்கோம், ரெண்டு ஃபேக்டரி குறைஞ்ச வச்சா நாங்கள் மூடிடுறோம். தமிழகத்துல இங்க இதை தடுக்க முடியல, இதனுடைய வருவாயில தான் நடக்குது. ஆனா எங்களுக்கு மனசாட்சின்ற ஒண்ணு உறுத்துது, அது தொழிற்சாலை எங்களுடையதா இருக்குது, அதனால குறைஞ்சபட்சம் நாங்க அதை மூடுறோன்னு மூடுங்க.
அரசாங்கம் பல மருந்துகளை விற்கிறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்து விற்கிறாங்க, சில தே தேவையற்ற பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா?
ம் ம் ம்
அதெல்லாம் எது தேவையோ மக்கள் அதை தானே வாங்கி வாங்கணும்.
ஆமா,
இது இவனுக்கு இந்த சாராயம் தேவை இல்லைன்னா ஏன் வாங்குறான்?
இல்ல அதிகப்படியா வாங்குறாங்க, அதை பதிவு பண்ணு. அதிக அதிகப்படியா வாங்குற வாங்கி குடிக்கிறாங்கல்ல.
தவெக தொண்டர்கள் பல பேர் வாங்குறாங்க, நீங்க வாங்காத இருக்கீங்களா? உங்க தொண்டர்கிட்ட சொல்லுங்களேன், எத்தனை பேர் நாங்க பார்த்தோம்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்,
இருங்க, நான் பேசுறேன், நீங்க பேசுனீங்க, நான் கேட்டேன். இப்போ தவெக சுற்றுப்பயணம் விஜய் வராரு இல்லையா, எவ்வளவு பேர் குடிச்சிட்டு சுத்துறாங்க?
ம் குடிச்சிட்டு சுத்தா நீங்க இப்ப கணக்கு எடுத்தீங்களா?
ஆமா, நான் காட்டணுமா? ஆதாரம் காட்டுங்களா?
காட்டுங்க காட்டுங்க.
வீடியோ காட்டுங்களா? நிறைய இருக்கு.
இல்ல நான் என்ன திரும்பவும் கேட்கிறேன், இதுக்கான இதுக்கான வேலைகளை செஞ்சது இல்ல.
நீங்க இல்லைங்க, நீங்க நீங்க சொல்லுங்க, தவெக தொண்டர்களுக்கு சொல்லுங்க, யாரும் சாராய கடைக்கு போகாதீங்க.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல இங்க பாருங்க, யார் யா யார் யாரு இங்க புத்தன் இல்ல, இயேசு இல்ல, காந்தி இல்ல, இங்க அந்த அத்தனை பேருமே
விஜய் சொல்ல சொல்லுங்க, குடி வந்து குடியை கெடுக்கும், நாட்டை கெடுக்கும். நீங்க என்ன தொண்டர்களுக்கு சொல்லுங்க, அவங்க அந்த பக்கம் சாராய கடைக்கு போ, டாஸ்மாக் கடைக்கு போக விடாத மாதிரி பேசுங்க.
அத அத ஓ ஆ அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு.
விஜய் சொன்னா எல்லாரும் கேக்குறாங்கல்ல இப்போதைக்கு, நீங்க சொல்லுங்களேன்.
நான் என்ன கேட்கிறேன், அப்ப நாங்கெல்லாம் சொல்லணும், நீங்க கடையை மட்டும் மூட மாட்டீங்க.
அதாவது இன்னைக்கு வருமானம், இன்னைக்கு நான் நீங்களே சொல்றீங்க, டாஸ்மாக நம்பிதான் தமிழ்நாடு இருக்கு.
இல்ல இப்போ அப்ப குடிமக்களுடைய எண் இல்லைங்க திரு, நான் என்னோட கேள்வியை நீங்க உள்வாங்கலையே.
பல திட்டங்களை பல திட்டங்களை முன் முன் வைக்கிறாங்க.
என்னோட நான் என்ன சொல்றேன்,
டாஸ்மாக் வருமானத்துல தான் முன்னே வைக்கிறாங்க. வர கட்சிகள் வந்து டாஸ்மாக் பணத்தை தான் திட்டங்களை செயல்படுத்துறது தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா?
இல்ல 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 டாஸ்மாக்னாலதான் இன்னைக்கு அரசாங்கம் நடக்குது.
ம் ம்
பெரும்பான்மையான ஒரு ஆஹ் பங்கு லாபம் டாஸ்மாக்ல இருந்து தான் வருது. அதை வச்சுதான் தமிழகத்துக்கு சில நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டியது இருக்குன்னு திரு சொல்றாரு. அதான உண்மை.
நான் அப்படி சொல்லலைங்க, இதுவும் ஒரு பங்கு இருக்குன்றேன்.
அதைத்தான் சொல்றேங்க. டாஸ்மாக்ல ஒரு பெருங்கொண்ட பங்கு வருது, அது வந்து இன்னைக்கு தேவைப்படுது, அரசாங்கத்தை மேற்கொண்டு நடத்துறதுக்கு தேவைப்படுது. அரசாங்க கஜால காசு இல்லாததுனால
இப்போ நம்ம வாங்கலைன்னா ஏங்க அரசாங்கம் நடத்த போகுது? இப்போ நீங்க போய் கடையில போய் வாங்குறீங்க.
இல்ல இல்ல நான் அதுக்குள்ள வரல.
ம் சரி, கேளுங்க கேளுங்க.
நான் என்னோட கேள்வி புரியுதா இல்லையானே தெரியல.
டாஸ்மாக்னால ஒரு பெருங்கொண்ட பணம் வருது. அதை வந்து அந்த பணம் இங்க கஜானால பணம் இல்லாததுனால அந்த பணம் இங்க தமிழக அரசுக்கு தேவைப்படுது. ஆட்சியை நடத்துறதுக்கும் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும் தேவைப்படுது. அதுதானே திமுகவுடைய வாதமா இருக்கு.
ஓகே, நீங்க இப்ப இந்த கேள்வியை முன் வச்சீங்க.
இல்ல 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 ஆமாவா இல்லையா சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க சரி, ஒருவேளை திமுக இப்படிதான் செயல்படுது அப்படின்னு ஒரு பக்கம் போனீங்கன்னா என்ன, நீங்க இந்த கேள்வியை கேட்கறீங்கல்ல, நீங்க சரி வரவேற்கிறீங்க, இந்த கேள்வியை கேட்கறீங்கல்ல, நான் ஒண்ணு சொல்லிடுறேன்.
ஆஹ் வர வர வரவேற்கிறேன் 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 வரவேற்கிறேங்க வரவேற்கிறேங்க. நான் சொல்ற கேட்டுக்கங்க. நியாய விலை கடைகள்ல கொடுங்க.
தாய்மார்களை போய் வாங்க சொல்றீங்க.
ஏன் தாயுமானவன் திட்டத்துல கொடுங்க. தாய்மார்கள் போன வீடுக்கே கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அப்போ இன்னும் வியாபாரத்தை அதிகரிக்கலாம், இன்னும் லாபங்களை ஈட்டலாம்.
சரி, நீங்க அரசு, சரி நீங்க பேசிட்டீங்க, நான் கேட்டேன், அது திமுக உடன்பட்டு போதா அப்படின்னு கேக்குறீங்க.
இல்ல என் கேள்விக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும்.
சரி, நான் நான்
என் கேள்விக்கு இந்த நிமிடம் வரை திரு பதில் அளிக்கவில்லை.
சரி இப்ப நான் நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.